Hello friends, நம்ம வீட்டு Adupangarai Namma Veetu Samayalil இன்றைக்கி நம்ம ஒரு கார சட்னி எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் பட்டனை லைக் பண்ணிக்கோங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Adupangarai Namma Veetu Samayalil இன்றைக்கி ஒரு கார சட்னி எப்படி வைக்க போகிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ஒரு கடாயை எடுத்துகிட்டு அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்து. இதை நல்லா நம்ம வறுத்துக்கலாம். இது வறுபட்டுட்டு இருக்கும்போதே ஒரு நாலு காஞ்ச மிளகா பெருசாக இருந்ததுனா, சின்னதாக இருக்கிறதுனால ஒரு ஆறு மிளகா போட்டிருக்கேன். இப்போ உளுந்தும் கடலைப்பருப்பும் நல்லா பொன்னிறமாக வறுபட்டுருச்சு. இப்போ இதை நாம் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதுக்கு அதே கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நான் வந்து ஒரு ரெண்டு வெங்காயம் ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இது ஒரு நூற்றம்பது கிராம் வெங்காயம், நூற்றம்பது கிராம் தக்காளி இருக்கும்.
ரொம்ப வதங்கணும்னு தேவையில்லை, ஒரு கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வதங்கினா போதும். நம்ம இந்த அளவுக்கு வதக்கி வச்சுப்போம். இதில் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியோட கொஞ்சம் உப்பு சேர்த்து நம்ம வதக்கிடலாம். கொஞ்சம் தக்காளி சீக்கிரமாக நல்லா வதங்கிடும். ஓரளவுக்கு வதக்கினா போதும், ரொம்ப வதக்கணும்னு தேவையில்லை. இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும். சும்மா ரெண்டு பூண்டு பல், அப்புறம் ரெண்டு புதினாவும் மல்லியும். இது ரொம்ப வதக்க வேண்டிய அவசியம் இல்லை, சும்மா லைட்டாக ஒரு பரட்டு பரட்டிக்கலாம். இந்த புதினா மல்லி போட்டிங்கன்னா நல்லா அந்த ஃப்ளேவர் நல்லா நல்லாயிருக்கும், சட்னி மணமாக. இப்போ நாம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ஆற வச்சு இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன்.
அவ்வளோதான், நம்ம சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும். நீங்களும் இதை மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.